வணக்கம் நம்பிக்கை. ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஏன், எதுக்கு, எப்படி இந்த மாதிரியான கேள்விகள் நமக்குள்ள எழும். இதெல்லாம் சாதாரண கேள்விகளே இல்லை, அறிவியல் பூர்வமான உண்மைகளை அறிந்துக்கக்கூடிய ஒரு கேள்விகளா இருக்கு. அதனாலதான் இந்த பகுதி மூலமா உங்களுக்காக பல அரிய அறிவியல் தகவல்களை தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட அறிவியல் தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், இந்த மழைக்காலம், வெயில் காலம், குளிர்காலம் அப்படின்ற மாதிரி இலையுதிர் காலம் அப்படின்ட்டு ஒரு சீசன் இருக்கு. இந்த டைம்ல தான் மரங்கள்ல இருக்கக்கூடிய இலைகளுமே வந்து அதிகமா உதிர்றதை பார்க்க முடியுது. இது இலைகள் உதிர்றதால இலையுதிர் காலம் வைக்கிறாங்களா, இல்ல இலையுதிர் காலம் அப்படின்ற ஒரு சீசனே இருக்கு? இது எப்படி சார் இது?
மரங்கள் இலையுதிர் காலத்தில் தங்களுடைய இலைகளை உதிர்ப்பது என்பது ஒரு சர்வைவல் ஸ்ட்ராட்டஜி. குறிப்பாக நீரிழப்பை தவிர்ப்பதற்கும் ஊட்டச்சத்துக்களை பாதுகாப்பதற்கும் மரங்கள் தங்கள் இலைகளை உதிர்க்கின்றன. மரங்களில் உள்ள இலைகளில் சொமாட்டா எனப்படும் சிறு சிறு துளைகள் ஏராளமாக உள்ளன. இந்த துளைகள் மூலமாகத்தான் ஒளிச்சேர்க்கைக்கான கார்பன் டை ஆக்சைடை மரங்கள் எடுத்துக்கொள்கின்றன. அதே வேளையில் இந்த துளைகள் மூலமாக நீராவி போக்கு காரணமாக மரங்கள் தங்கள் நீர்ச்சத்தை இழக்கின்றன. குளிர்காலத்தில் வெப்பநிலை மிகவும் குறைந்துவிடும். நிலத்தில் உள்ள நீர் உறைந்துவிடும். எனவே மரங்களால் வேர்கள் மூலமாக நிலத்தில் உள்ள நீரை உறிஞ்ச முடியாது. மரங்கள் இலைகளை உதிர்க்க தவறினால் இலைகளில் உள்ள துளைகள் மூலமாக இருக்கும் நீர் வெளியாகிவிடும். இதனால் மரங்கள் வறட்சியால் இறந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே நீரை பாதுகாத்து உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக மரங்கள் இலைகளை உதிர்த்து விடுகின்றன. மரங்கள் இலைகளை உதிர்ப்பதற்கு முன்பாக ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி பின்பற்றுகின்றன. இலைகளில் உள்ள ஊட்டச்சத்துக்களை, குறிப்பாக நைட்ரஜன் போன்ற சத்துக்களை தங்கள் கிளைகள் மற்றும் தண்டு போன்ற பகுதிகளில் சேமித்துக் கொள்கின்றன. இலைகள் உதிர்க்கப்பட்டு மீண்டும் வசந்த காலத்தில் புதிய இலைகள் தளிர்க்கும் போது இந்த ஊட்டச்சத்து அந்த புதிய இலைகள் உருவாக்க பயன்படுத்தி கொள்ளப்படுகிறது. குளிர்ந்த வறண்ட காலநிலையை சமாளித்து வசந்த காலத்தில் மீண்டும் வளர்வதற்கான ஒரு தகவமைப்பு உத்திதான் இலைகளை உதிர்க்கும் இந்த செயல்.
ஃபைன் சார். இலையுதிர் காலம் வந்து மரங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்றத இப்பதான் தெரிஞ்சுக்க முடியுது. சார், இப்போ சூரிய குடும்பம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 8 கோள்கள் இருக்கு. அதுல சனிக்கு மட்டுமே வந்து ஏன் சார் சுத்தி பிரம்மாண்டமான வளையங்கள் இருக்கு, ஏன் மற்ற கோள்களுக்கு இல்லை?
சூரிய குடும்பத்தின் 8 கோள்களில் முதல் 4 கோள்கள் டெரஸ்ட்ரியல் பிளானட்ஸ், பாறைக்கோள்கள். அடுத்த 4 கோள்கள் வாயுக்கோளங்கள், கேஸ் ஜெயண்ட்ஸ் என்று சொல்லப்படும் வாயுக்கோளங்கள். ஜூபிட்டர், சாட்டர்ன், யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய 4 வாயுக்கோளங்களுக்கும் வளையங்கள் உண்டு. ஆனால் சாட்டர்ன் எனப்படும் சனிக்கோளம் பிரம்மாண்டமான தெளிவான வளையங்கள் கொண்டது. ரிங்டு பிளானட் என்று கூட சனிக்கோளம் அழைக்கப்படுகிறது. சனிக்கோளுக்கு மட்டும் இந்த பிரம்மாண்டமான அழகிய வளையங்கள் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்று பார்த்தால், முதலில் இந்த வளையங்கள் பனிப்பாறைகளால் ஆனவை. இந்த பனிப்பாறைகள், சில பனிப்பாறைகள் சிறிய பந்து அளவில் இருக்கும், சில பனிப்பாறைகள் பல நூறு மீட்டர் நீளம் கொண்டதாக, விட்டம் கொண்டதாக இருக்கும். பிற வாயுக்கோளங்களில் இருக்கும் வளையங்களில் கூட பனிப்பாறைகள் உண்டு. ஆனால் அந்த பனிப்பாறைகள் தூசு கலந்ததாக, கார்பன் டை ஆக்சைடு போன்ற வாயுக்கள் கலந்ததாக மங்கலாக இருக்கும். ஆனால் சனிக்கோளின் பனிப்பாறைகள் தெள்ளத் தெளிவானதாக இருக்கும். இதற்கு ஒரு முக்கியமான காரணம், சனிக்கோளின் வளையங்களில் உள்ள பனிப்பாறைகள் மிகவும் இளமையானவை என்று கருதப்படுகிறது. அதாவது சுமார் 100 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்புதான் இவை உருவாகி இருக்க வேண்டும் என்று அறிவியலாளர்கள் கருதுகிறார்கள். எனவே தூசு கலக்காத இந்த பனிப்பாறைகள் தான் சனிக்கோளின் பிரகாசமான வளையங்களுக்கு காரணம் என்று கருதப்படுகிறது. எனவே சூரிய குடும்பத்தில் உள்ள மற்ற 3 வாயுக்கோளங்களும் கூட வளையங்களை கொண்டிருந்த போதும் சனிக்கோள் தெளிவான பிரகாசமான வளையங்களை கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் அந்த வளையங்களில் சுற்றி வரும் பிரம்மாண்டமான தெளிவான தெள்ளத் தெளிவான அழுக்குகள் இல்லாத பனிப்பாறைகள் தான் காரணம்.
சரிங்க சார், சனிக்கோளை பத்தி ரொம்ப விரிவா தெரிஞ்சுக்க முடிஞ்சது. சார், இந்த பிரபஞ்சம் ரொம்ப பெருசு, அது வந்து அளவிட முடியாததுன்னுலாம் சொல்லுவாங்க. ஆனா இந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் வந்து இன்னமும் விரிவடைஞ்சிட்டே இருக்குன்ற மாதிரி சொல்றாங்களே சார், அது உண்மையா? அப்படி விரிவடையுதுன்னா அது எப்படி நடக்குது?
ஆம், பிரபஞ்சம் விரிவடைந்து கொண்டிருப்பது அறிவியல் பூர்வமாக நிறுவப்பட்ட உண்மை. நம்முடைய பிரபஞ்சத்தின் தோற்றமாக கருதப்படும் பிக் பேங் நடந்து 13.8 பில்லியன் இயர்ஸ் ஆகியிருக்கு. அதாவது 1380 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பெருவெடிப்பு நிகழ்ந்து அதிலிருந்து தான் பிரபஞ்சம் தோன்றியது விரிவடைந்து செல்கிறது. சிங்குலாரிட்டி எனப்படும் ஒரு அடர்த்தியான சூடான சிறிய பகுதியிலிருந்து வெடித்து உருவானதுதான் இன்றைய பிரபஞ்சம். பிரபஞ்சத்தின் விரிவாக்கம் இன்றும் தொடர்கிறது. 1929ஆம் ஆண்டு எட்வின் ஹபிள் என்ற அறிவியலாளர் முன்வைத்த கோட்பாடு ஹபிள்ஸ் லா என்று அழைக்கப்படுகிறது. கேலக்சிகள் நம்மிடமிருந்து விலகிச் செல்லும் வேகம் அவற்றின் தொலைவுக்கு ஏற்ப அதிகரிக்கிறது என்று விளக்குகிறது இந்த ஹபிள்ஸ் லா. விரைவாக விலகும் கேலக்சிகள் அதிக தொலைவில் உள்ளன என்று ஹபிள்ஸ் லா விளக்குகிறது. இது ஹபிள்ஸ் கான்ஸ்டன்ட் என்று அழைக்கப்படுகிறது. பிரபஞ்சத்தின் 68% பகுதியை உள்ளடக்கியிருப்பது டார்க் எனர்ஜி என்று அழைக்கப்படும் மர்ம விசை. இந்த டார்க் எனர்ஜி தான் பிரபஞ்சத்தின் விரிவாக்கத்தை வேகமெடுக்க செய்கிறது. தொகுத்து சொல்வதானால் பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைந்து வருகிறது என்பது உண்மை. இது விண்வெளியே தொடர்ந்து நீள்வதன் மூலம் நிகழ்கிறது. கரும் சக்தி என்று அழைக்கப்படும் டார்க் எனர்ஜி மூலமாக இந்த விரிவாக்கம் மேலும் வேகம் பெறுகிறது.
ஃபைன் சார், இலையுதிர் காலத்துல தொடங்கி பிரபஞ்சத்துடைய விரிவாக்கம் வரைக்கும் நிறைய அறிவியலை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.